புதன் சந்திரன் சேர்க்கை பலன். பயணம் செய்வது, படிப்பது இவர்களுக்கு தான். பாடத்தை மாற்றம் செய்வது, பள்ளியை மாற்றுவது இவர்கள்தான். படிப்பில் பாதி இருக்கும். தாமதமாக பள்ளிக்கு செல்வது, பாடத்தின் அரியர் இருக்கும். பெண்கள் பெயரில் பள்ளிகள் இருக்கும், அங்கு படிப்பார். கேட்ரிங், ஃபேஷன் டிசைனிங், கடல் சார்ந்த படிப்பு, விவசாயம், உணவு சார்ந்த படிப்பு, நோட்டு புத்தகம் தொலையும், மறதி இருக்கும். பயணம் செய்யும் படிப்பார்கள். பயணிக்கும் போது படிப்பார்கள். பாத்திரம் தொலைந்து போவது, திருட்டு தானம் படிப்பில் இருக்கும். தாய்மாமன் வயது மூத்த பெண்ணை திருமணம் செய்திருப்பார். மனதிற்கு கணக்கு போடுவார். இரண்டு மூன்று காதல் இருக்கும். காதல் மூலம் கடன் இருக்கும். தாய்மாமன் அழகாக இருப்பார். தாய்மாமன் வெளிநாடு செல்வார். தாய்மாமனுக்கு தண்ணீரில் கண்டம். எதையும் பிளான் பண்ணி செய்ய மாட்டார். எல்லோரையும் பேச்சு திறனால் நண்பர்களாக்குவார். அமையோது புத்தி இருக்கும். தொண்டை பிரச்சனை இருக்கும். தாய்மாமன் பிறந்த இடம் விட்டு மாறி வாழ்வார்.